கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே, பரிந்து பேசுபவளே நீ கன்னி மாமரியே. கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே, பரிந்து பேசுபவளே நீ கன்னி மாமரியே. ஆவே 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 ஆவே. பாவமின்றி பிறந்தவளே பாவையர்க்கு மாதிரியே, ஆவியினால் நிறைந்தவளே ஆண்டவர்க்கு பணிந்தவளே, பாவம் செய்த இம்மானிடர்க்கு, பாவம் செய்த இம்மானிடர்க்கு உன் மகனை கொடுத்தவளே. வாழ்க அம்மா வாழ்க, நீ வாழ்க என்றும் வாழ்க. வாழ்க அம்மா வாழ்க, நீ வாழ்க என்றும் வாழ்க. கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே.
வாழ்வினிலே ஒளி விளக்காய் வாழ்ந்து வரும் நாயகியே, பாரினிலே மாந்தருக்கு வழித்துணையாய் இருப்பவளே, பாதம் தேடி உனை நாடி வந்தோம், பாதம் தேடி உனை நாடி வந்தோம், அனைத்தெம்மை காத்திடுவாய். வாழ்க அம்மா வாழ்க, நீ வாழ்க என்றும் வாழ்க. வாழ்க அம்மா வாழ்க, நீ வாழ்க என்றும் வாழ்க. கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே, பரிந்து பேசுபவளே நீ கன்னி மாமரியே. கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே, பரிந்து பேசுபவளே நீ கன்னி மாமரியே. ஆவே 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 ஆவே. கருணை நிறைந்தவளே அம்மா கனிவை கொடுப்பவளே.
ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. திருத்தூதரான புனித பர்த்தலமேயு விழா. முதல் வாசகம்.
திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 9 முதல் 14 முடிய. சகோதர சகோதரிகளே, 7 வானதூதர்களுள் ஒருவர் வந்து, வா, ஆட்டுக்குட்டி மணந்து கொண்ட மணமகளை உனக்கு காட்டுவேன் என்று என்னிடம் கூறினார். தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார். திருநகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார். அதில் கடவுளின் மாட்சி விளங்கிற்று. விலையுயர்ந்த கல் போன்றும் படிகக்கல் போன்றும் அதன் ஒளி பளிங்கென துலங்கியது. அதைச் சுற்றி பெரிய உயர்ந்த மதிலும் அதில் 12 வாயில்களும் இருந்தன.
வாயில்களுக்கு பொறுப்பாய் 12 வானதூதர்கள் நின்றார்கள். இஸ்ரேல் மக்களுடைய 12 குலங்களின் பெயர்களும் அவ்வாயில்களில் பொறிக்கப்பட்டிருந்தன. கிழக்கே மூன்றும் வடக்கே மூன்றும் தெற்கே மூன்றும் மேற்கே மூன்றுமாக அவை அமைந்திருந்தன. நகரின் மதில் 12 அடிக்கற்களை கொண்டிருந்தது. அவற்றில் ஆட்டுக்குட்டியின் 12 திருத்தூதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 45 தொடங்கி 51 முடிய. அக்காலத்தில் பிலிப்பு நத்தனியேலை போய் பார்த்து, இறை வாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தைச் சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார். அதற்கு நத்தனியேல், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப்பு அவரிடம், வந்து பாரும் என்று கூறினார். நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்தி மரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும், வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதியாகிய இன்று புனித பர்த்தலமேயு விழாவை கொண்டாடுகிறோம். பர்த்தலமேயு என்றால் தொலமேயுவின் மகன் என்ற பொருள். நத்தனியேல் என்பது அவரது இயற்பெயர். புனித ஜெரோம் தருகின்ற தகவலின்படி தாலமு என்பவர் கிமு 10ஆம் நூற்றாண்டில் ஜெஸ்ஸே என்னும் பகுதிக்கு அரசராக இருந்தார். பேரரசர் தாவீது இவரின் மகளை மணந்தார். இவர்களுக்கு அப்சலோம் பிறந்தார். அவரின் வழிவந்தவரே பர்த்தலமேயு.
இவரது பாரம்பரியத்தை குறித்து காட்டுவதற்காகவே முதல் மூன்று நற்செய்தியாளர்களும் நத்தனியேல் என்ற இயற்பெயரை குறிப்பிடாமல் பர்த்தலமேயு என்று அழைக்கிறார்கள். நத்தனியேல் என்னும் வார்த்தைக்கு இறைவனது கொடை என்று அர்த்தம். ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் கருத்துப்படி பர்த்தலமேயு மத்திய இந்தியாவில் உள்ள கல்யாண் பகுதிக்கு வந்து நற்செய்தி அறிவித்துவிட்டு பின்பு அர்மேனியா நாடு சென்று மறைசாட்சியாக மரித்தார். கிபி 180 வாக்கில் புனித பந்தேனஸ் இந்தியாவின் கல்யாண் பகுதிக்கு நற்செய்தி அறிவிக்க வந்தபோது அங்கிருந்த மக்கள் மத்தேயு எழுதிய இயேசுவின் போதனைகள் என்ற நற்செய்தி நூல் ஒன்றை வைத்திருப்பதை கண்டாராம். இது குறித்து அவர் விசாரித்த பொழுது அது பர்த்தலமேயுவால் தங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று கூறினார்களாம். அன்பிற்குரியவர்களே, நற்செய்தி நூல்களில் நத்தனியேலை பற்றி விளக்கமான குறிப்பு ஒரே ஒரு பகுதியில் மட்டுமே வருகிறது. அதுவே இன்றைய நற்செய்தியாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு பகுதியே அவர் எந்த அளவிற்கு ஆழமான ஆன்மீக அனுபவத்திற்கான தேடலில் இருந்தார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இன்றைய நற்செய்தியில் நத்தனியேலை பற்றிய குறிப்புகளை கீழ்கண்ட நான்கு நிலைகளில் பிரிக்கலாம். முதலாவதாக, பிலிப்பு நத்தனியேலுக்கு இயேசுவை மெசியா என்று அறிமுகம் செய்து வைக்க முனைகின்றார். இரண்டாவது, நத்தனியேலை பற்றி இயேசு இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்கிறார். மூன்றாவதாக, நத்தனியேல் அத்திமரத்தின் கீழ் இருந்ததாக சுட்டிக்காட்டப்படுகிறார். நான்காவதாக, வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்கின்ற பேறு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நான்கு கருத்துக்களை கொஞ்சம் சிந்திக்கலாம். வழக்கமாக நமக்கு தெரிந்த ஒரு முக்கியமான நபரை எல்லோரிடமும் நாம் அறிமுகம் செய்து வைக்க மாட்டோம். நமக்கு நெருக்கமானவர்களிடம், அதுவும் நாம் சொல்வதை புரிந்து கொள்ளுகிற நிலையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களிடம்தான் அறிமுகம் செய்து வைப்போம். நத்தனியேலுக்கும் பிலிப்புக்கும் இடையே எத்தகைய ஆழமான உறவு இருந்தது என்பது குறித்த விவிலிய அடிப்படையிலான எந்த சான்றும் நமக்கு கிடையாது. எனினும் இயேசு என்னும் மெசியாவை கண்டுகொள்வதற்கான தகுதியும் தேடலும் நத்தனியேலிடம் நிரம்பவே இருந்தது என்பதை பிலிப்பு தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் இயேசுவை அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். மேலும் இவ்வுண்மையை அடுத்தடுத்த இரு குறிப்புகளும் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இவர் உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர் என்று இயேசு கூறிய வார்த்தைகள் நத்தனியேல் எந்த அளவிற்கு ஒரு நல்ல மனிதராக, வஞ்சகம் இல்லாதவராக, கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழக்கூடியவராக இருந்தார் என்பதை எடுத்துரைக்கின்றது. வழக்கமாக குழந்தைகளைத்தான் நாம் கபடற்றவர்கள் என்று சொல்வதுண்டு. எனவே விண்ணரசை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளும் கபடற்ற மனம் கொண்டவராக நத்தனியேல் விளங்கியதை இயேசு இங்கு எடுத்துரைக்கின்றார்.
மேலும் அத்திமரத்தின் கீழ் நத்தனியேல் இருந்தார் என்னும் குறிப்பு அவரை பற்றிய இன்னும் ஓர் ஆழமான செய்தியை பறைசாற்றுகிறது. யூதர்களை பொறுத்த அளவில் அத்திமரம் என்பது அமைதியின் அடையாளம். 1 அரசர் 4:25, மீகா 4:4. மேலும் இலைகள் அடர்ந்து நன்றாக நிழல் தருவனவாக அத்திமரங்கள் இருந்ததன் காரணமாக யூதர்கள் அவற்றின் நிழலில் இருந்து கடவுளின் வார்த்தையை தியானிப்பதுண்டு. நத்தனியேல் நாள்தோறும் அங்கு இருந்து கடவுளின் வார்த்தையை தியானிப்பதில் ஆர்வமாக இருந்தார் என்பதையே இங்கு பார்க்கிறோம். இவ்வளவு ஆர்வத்தோடும் தேடலோடும் இருந்த நத்தனியேல் கடவுளின் மாட்சியை, அதாவது மானிட மகன் மீது கடவுளின் தூதர் ஏறுவதையும் இறங்குவதையும் காண்கின்ற மாட்சியை பெற்றுக்கொள்வார் என்று இயேசு எடுத்துரைக்கின்றார். அன்பானவர்களே, நம் வாழ்விற்கு நத்தனியேல் விடுக்கின்ற செய்தி சவால் மிக்கது. கடவுள் நமக்கு தன்னை வெளிப்படுத்தவில்லை அல்லது கடவுளின் அருள் என்னை தேடி வரவில்லை என்று சொல்வதை விட்டுவிட்டு, ஏற்கனவே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற கடவுளை நாம் கண்டுகொள்ளுகின்ற அளவிற்கு நம்மையே நாம் தயாரிக்க அழைக்கப்படுகின்றோம். பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு விதி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்றொன்று உண்டு. ஒன்றை தேடினால் அதை முழு ஈடுபாட்டோடும் முழு மூச்சோடும் தேடினால் அது நம் பால் ஈர்க்கப்படும், அது நம்மை தேடி வரும் என்பதே இந்த ஈர்ப்பு விதி. நத்தனியேல் இறைவனை தேடுவதிலும் அவரை அடைவதற்கு வழியாக இறைவார்த்தையை தியானிப்பதிலும் தன் நேரத்தை செலவழித்தார். எனவேதான் இயேசுவை அனுபவிக்கும் பேற்றையும் அவரது சீடராக மாறும் பாக்கியத்தையும் பெற்றார். எனவே சரியானதை தொடர்ந்து விடாமுயற்சியோடு தேடுவோம். நிச்சயம் அதை ஒரு நாள் நாம் கண்டுகொள்வோம். ஜெபம். இறைவா, உம் பாலான எம் தேடல் ஏனோதானோ என்ற ஒன்றாக இல்லாமல் முழுமூச்சான ஒன்றாக இருக்க வரம் தாரும். ஆமேன்.
உன் திருக்கரங்களில் என் இறைவா நான் ஒரு இசைக்கருவி, என்னை மீட்டிடுவாய், புதுராகம் இசைத்திடுவாய். இறையாட்சி மலர்ந்திட இறையன்பை வளர்த்திட என்னை அழைத்துள்ளாய்.
அருட்பொழிவு செய்துள்ளாய். உன் திருக்கரங்களில் என் இறைவா. அன்பும் அமைதியும் உண்மை நீதியும், அன்பும் அமைதியும் ஆளுகின்ற உண்மை நீதியும் உரைகின்ற, அன்பும் அமைதியும் ஆளுகின்ற உண்மை நீதியும் உரைகின்ற உறவின் சமூகம் உருவாக்க, உறவின் சமூகம் உருவாக்க என்னை கருவியாய் பயன்படுத்தும், என்னை கருவியாய் பயன்படுத்தும். உன் திருக்கரங்களில் என் இறைவா. தாழ்ந்தோர் வீழ்ந்தோர் உரிமைகள் இழந்தோர், தாழ்ந்தோர் வீழ்ந்தோர் உயர்ந்திங்கு உரிமைகள் இழந்தோர் இணைகின்ற, தாழ்ந்தோர் வீழ்ந்தோர் உயர்ந்திங்கு உரிமைகள் இழந்தோர் இணைகின்ற புதிய சமூகம் விடிவாக்க, புதிய சமூகம் விடிவாக்க என்னை கருவியாய் பயன்படுத்தும், என்னை கருவியாய் பயன்படுத்தும். உன் திருக்கரங்களில் என் இறைவா நான் ஒரு இசைக்கருவி, என்னை மீட்டிடுவாய், புது ராகம் இசைத்திடுவாய்.
இறையாட்சி மலர்ந்திட இறையன்பை வளர்த்திட என்னை அழைத்துள்ளாய், அருட்பொழிவு செய்துள்ளாய். உன் திருக்கரங்களில்.